ஊர்தோறும் கொஞ்சம் அந்த பக்கம் திருப்பி லைட் பத்தாது. ஓகே. ஊர்தோறும் உணவு திருவிழா மே மாதம் 1ஆம் தேதி திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் சுற்று வட்டாரத்தில் இருக்கும் விவசாயிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு நம்ம எல்லாம் வந்திருக்கிறோம். முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த உணவு திருவிழாவின் நோக்கம் என்னன்னு பார்க்கலாம். உணவுக்கு ஏன் திருவிழா நடத்தணும் நோக்கம் அப்படின்னு பார்க்கலாங்க. நம்ம சாப்பிட்ற உணவு சரியில்லை, அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். சரியில்லைன்னா என்ன சரியில்லைன்னு அடுத்த கேள்வி வருங்க. உதாரணத்துக்கு நம்ம கார் வாங்குகிறோம், டீசல் கார். டீசல் காரில் யாராவது பெட்ரோல் ஊற்றி ஓட்டுவோமா? நமக்கு அறிவு இருக்குது, அப்படி ஓட்ட மாட்டோம். யார் ஓட்டுவோம் அப்படி ஊற்றி ஓட்டுவா? அறிவு இல்லாதவங்க ஓட்டுவாங்க. பெட்ரோல் காரில் டீசல் ஊற்ற மாட்டாங்க, டீசல் காரில் பெட்ரோல் ஊற்ற மாட்டாங்க, சிஎன்ஜி காரில் டீசல் ஊற்ற மாட்டாங்க. அப்போது நம்ம எந்த கார் வாங்குகிறோமோ அது எந்த ஃபியூயல் போட்டால் ஓடுமோ அது கரெக்டாக போடுறோம். பைக் வாங்குகிறோம், பைக்கில் வந்து பெட்ரோல் பைக் இருக்குது, டீசல் பைக் இருக்குது. ஸோ அதுக்கு பெட்ரோல் ஊற்றுறோம், டீசல் ஊற்றுறோம். ஆனால் இந்த உடம்புக்கு மட்டும் எதை ஊற்றுறதுன்னு யாருக்குமே தெரியும். காலையில் டீசல் ஊற்றுறோம், மதியம் பெட்ரோல் ஊற்றுறோம், சாயந்தரம் சிஎன்ஜி ஊற்றுறோம். அப்போ என்ன ஆகுது? உடம்பு கெட்டு போகுது. அப்போது ஒரு சின்ன லாஜிக் தாங்க. காருக்கு பெட்ரோலுக்கு பொதுவாக டீசல் ஊற்றுனா இன்ஜின் சீஸ் ஆகிடும், வண்டி மக்கார் பண்ணும், கெட்டு போயிடும். அப்போ நமக்கு அறிவு இருக்குது, கரெக்டாக ஊற்றி ஓட்டிட்டு போகிறோம். ஏன்னா கார் ரொம்ப முக்கியம், பைக் முக்கியம், இந்த உடம்பு முக்கியம் இல்லை. அப்போ இந்த உடம்புல டீசலு, பெட்ரோலு, சிஎன்ஜி, எல்பிஜி, மண், கல் எல்லாத்தையும் போட்டுட்டு, சார் மூட்டு வலிக்குது சார், தலை வலிக்குது, வயிற்று வலிக்குது, என்ன செய்யறது, எங்கே போகிறதுன்னு கேட்டால், நான் எங்கிட்ட யார் வந்து கேட்டாலும் சிகிச்சையெல்லாம் சொல்லவே மாட்டேங்க. எல்லாரும் கிட்ட கேட்கறது, இந்த நோய்க்கு யாரை போய் பார்க்கலாம்? என்னோட பதில் யாரையும் பார்க்க வேண்டாம். என்ன மருந்து சாப்பிடலாம், எந்த மருந்து சாப்பிட வேண்டாம். என்னங்க இப்படி சொல்றீங்கன்னு கேட்டால், நாம் ஒரு தவறு செய்தால்தான் ஒரு வியாதி வரும், தவறை சரி செய்தால்தான் குணமாகும். இது எப்போ புரிஞ்சுதோ அப்பதான் நோய் குணமாகும்.
இனிமேல் யாருக்காவது நோய் வந்தா இதுக்கு என்ன சிகிச்சைன்னு கேட்காதீங்க, யாரை பார்க்கறதுன்னு கேட்காதீங்க, என்ன மருந்து வேணும்னு கேட்காதீங்க. நான் என்ன தவறு செய்கிறேன்? எனது வயதில் உள்ள இன்னொரு நபர் என் வீட்டில் அதே வயதில் நன்றாக இருக்கிறார். எனக்கு 50 வயசு ஆயிடுச்சுங்க, கண்ணு தெரியல, கண்ணாடி மாட்டிருக்கேங்க. எங்க பெரியம்மா 70 வயசு, கண்ணாடி மாட்டாம நல்லா தெரியுது. அப்போ அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னு யோசிச்சா கண்ணாடி சிகிச்சை இல்லை, அதை கழட்டுறதுக்கான பழக்க வழக்கத்தை மாத்துறதா சிகிச்சைங்க. இப்படி நம்ம நிறைய விஷயத்தை கத்துக்கிறது இருக்கு. அதனால இந்த விழாவுடைய நோக்கம் என்னன்னா, உணவு, நாம் சாப்பிடும் உணவு நமக்கும் பொருந்தவில்லை, எப்படி பொருத்தமான உணவை சாப்பிடுவதுன்னு புரிய வைப்பதற்கான ஒரு முயற்சி. எனவே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனதார வாழ்த்து சொல்றேங்க. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நிகழ்ச்சி நடக்குதோ என்னை கூப்பிடுவாங்க, நான் வருவேன், அதை விளம்பரப்படுத்துவேன், பேசுவேன். ஏன்னா இந்த மாதிரி செயல் செய்கிறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும், ரொம்ப அறிவு வேணும், ரொம்ப நல்ல மனசு இருந்தால் மட்டும்தான் நிகழ்ச்சி நடத்த முடியுங்க. சாதாரணமாக நடத்த முடியாது. நீங்கள் வேணா பாருங்க, ஆர்கானிக் ஷாப் வைக்கிறது தான் இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டமான வேலை. பொட்டிக்கடை வச்சிடலாம், பொட்டிக்கடையில் என்ன வேணால் வைக்கலாம், யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. ஆர்கானிக் ஷாப்பில் எது வச்சாலும் வந்து கேள்வி கேட்பாங்க. பொட்டி கடைக்கு அதே வாடகை தான், ஆர்கானிக் ஷாப்புக்கு அதே வாடகை தான். பொட்டி கடைக்கு அதே இபி பில்லு தான், ஆர்கானிக் ஷாப்புக்கு அதே இபி பில்லு தான். பொட்டி கடையில் யாரை வேணால் வேலைக்கு வைக்கலாம். ஆர்கானிக் ஷாப்பில் கொஞ்சம் திறமை இருந்தால் மட்டும்தான் வைக்கணும். என்னங்க வந்து கேட்டோம், அங்கே வேலை செய்யறதுக்கு ஒன்றுமே தெரில அப்படின்ட்டுருவாங்க. ஸ்கில்டு பர்சன் வேணும், சம்பளம் அதிகம் கொடுக்கணும். அதே ஜிஎஸ்டி, அதே இது எல்லாமே. ஆர்கானிக் பொருள் ரொம்ப கஷ்டப்பட்டு கனெக்ட் பண்ணணும். இந்த பெட்டி கடைக்கு அவங்களே வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. சார் வச்சுக்கோங்க சார், கம்பெனி இருக்கு, கொடுத்துட்டு போயிட்டு அடுத்த மாதம் காசு கொடுங்கன்னு போயிடுவாங்க. பெட்டி கடையில் என்ன வேணால் விற்கலாம், சிகரெட்டு, பீடி, தம்மு, பான் பராக்கு, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் ஆர்கானிக் ஷாப்பில் நல்ல பொருள் மட்டும்தான் வைக்கணும். பெட்டி கடையில் இருக்கிற எந்த பொருளும் கெட்டே போகாது, 10 வருஷம் ஆனாலும். ஆர்கானிக் ஷாப்பில் எல்லா பொருளும் குறிப்பிட்ட நாள் வந்து புழு வந்துடும், பூச்சி வந்துடும், சீக்கிரம் கெட்டு போயிடும். ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக இருக்கும். கை காசு கொடுத்தா பொருளை வாங்கணும். ஏன்னா தயாரிக்கிற எல்லாருமே சாதாரண மனிதர்கள். புரிஞ்சுக்க. எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்கிற நிலைமையில நல்ல விஷயம் செய்யறது தான் சவாலா இருக்கு.
அப்போ அதில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு 50 பேர் தனது வேலையை விட்டுட்டு முழு நேரமாக இதை இறங்கி செஞ்சுருக்கிறாங்க. மீண்டும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இங்கு ஸ்டால் போட்டிருக்காங்க நிறைய பேர். இவங்களும் அப்படிதாங்க. இவங்க இங்கே ஸ்டால் போடுறதுக்கு பரோட்டா கடை வச்சா நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும். உண்மையிலைங்க, ஒரு டீ கடை வச்சா நல்லா ப்ராஃபிட். போண்டா வடை விற்றா போதுங்க. கஷ்டப்பட்டு இங்கிருந்தோ தூக்கிட்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. நானும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேங்க. எனவே இங்கே ஸ்டால் வச்சிருக்கிறவங்க, இந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்க, இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்கள்ங்க. நம்ம இதெல்லாம் வந்து இதுக்கு வந்து ஊக்குவிச்சா தான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். சரி, விஷயத்துக்கு வரேங்க. நம்மளுடைய ஆசை என்னங்க? ஒரு மனிதனுடைய ஆசை, தேவை. இப்போ உங்ககிட்ட வந்து கேட்குறோம், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? பொதுவாக எல்லாரும் கேட்கறது என்ன தெரியுமா? ஒன்னே ஒன்று தான், சார் நான் மகிழ்ச்சியாக இருக்கணும் சார். தானே கேட்பீங்க. என்ன கேட்பீங்க? சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். இதானே கேட்குறீங்க. எல்லாருக்கும் அதானே வேணும். நமக்கு என்னங்க வேணும்? மகிழ்ச்சியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், இதானே வேணும். இதை தவிர நம்ம எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு என்ன வேணுமோ அதை விட்டுட்டு மற்ற எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தா கிடைக்காது. ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி வேணும்னா முதல்ல என்ன வேணும் தெரியுங்களா? புரிஞ்சுக்கணுங்க. புரிஞ்சா மகிழ்ச்சி கிடைக்குங்க. ஏங்க, காசு பணம் இருந்தாதான் மகிழ்ச்சி வேணும்னா நான் ஒத்துக்கவே மாட்டேங்க. பணம் இருக்கிறவங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்கன்னா ஒத்துக்க மாட்டேன். பெரிய பெரிய கம்பெனியில வேலைக்கு போறவங்க மகிழ்ச்சியா இருக்கான்னு ஒத்துக்க மாட்டேங்க. யாரும் மகிழ்ச்சியால இல்லைங்க. மகிழ்ச்சியா இருந்துக்கிறது ஒரு சூட்சமம், ஒரு புரிதல். ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் 21 விஷயத்தில் புரிதல் இருக்க வேண்டும். 21 விஷயம். 1 விதைகள், 2 விவசாயம், 3 விவசாய பொருள்களை தயாரிக்கும் முறை. அதாவது விவசாயத்திலிருந்து வந்த பொருளை வீடுக்கு வருது இல்லைங்களா, நடுவில் ஒரு ப்ராசஸ் இருக்கு. பொருட்கள் தயாரிக்கும் முறை. 4 சமையல், 5 சாப்பிடும் முறை, 6 சாப்பிட்ட சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, உடம்பு தன்னைத்தானே வெளியேற்றுது. உடம்பு ஆட்டோமேட்டிக்கா கழிவுகளை வெளியேற்றுது. வெளியேற்றும் பொழுது சப்போர்ட் பண்ணணும், தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்தது 7 நாம் இயற்கை முறையில் கழிவு நீக்க வேலையை செய்யணும்.
அடுத்தது ஏழாவது, உடம்பில் உள்ள கழிவுகளை வெளியே தெரிஞ்சிருக்கணும். உடம்புல குப்பை இருந்தால் ஹாப்பி இருக்காது. அடுத்தது முக்கியமான விஷயம் கேளுங்களேன், இனிமேல் உள்ள கழிவையே அனுப்பாம வாழணும். எதுக்கு அனுப்புவானே, எதுக்கு நீக்குவானே. அடுத்தது காற்று, சுத்தமான காற்று பத்தி தெரிஞ்சுக்கணும். தூக்கம், தன்னை மறந்து தூங்கினா ஹாப்பியா இருக்கலாங்க, தூக்கம். அடுத்தது குடிக்கும் தண்ணீர், தண்ணீர் சுத்தமான தண்ணியா இருந்தா ஹாப்பியா இருப்போம். இழுக்கும் மூச்சு காத்து, குடிக்கும் தண்ணி, தூக்கம், மனம். மனம்ங்க, பிடிச்ச விஷயத்தை செஞ்சா ஹாப்பியா இருப்பாங்க, பிடிக்காத விஷயம் செஞ்சா அன்ஹாப்பியா இருப்பாங்க. அடுத்தது இயற்கை வைத்தியம்னு என்னன்னு தெரிஞ்சு வச்சிருக்கணும், தெரிஞ்சா ஹாப்பியா இருப்பாங்க. அடுத்தது மாற்று வைத்தியம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்தது ஏமாற்று வைத்தியத்திலிருந்து தப்பிக்கணும். வைத்தியத்தில் மூன்று வகை: இயற்கை வைத்தியம், மாற்று வைத்தியம், ஏமாற்று வைத்தியம். அடுத்தது விவசாயம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதுவும் சாரி முதல்ல சொல்லிட்டேன். அடுத்தது ஃபினான்ஸ், பொருளாதாரம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். பல பேர் பொருளாதாரத்தை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரியலங்க, அதுவே டென்ஷனுங்க. என்ன கேட்டால் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபங்க. ஏன் தெரியுமா நம்மளால சம்பாதிக்க மாட்டேங்கிறோம்? யாருமே சொல்லித் தரல. ஃபினான்ஸ். அடுத்து அரசியல் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அரசியல் தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன், டிவி நியூஸ் எல்லாம் பார்த்து டென்ஷனே ஆக மாட்டோம். லூசு பசங்க கிறுக்கணுங்கன்ட்டு பேசாமல் இருக்கும். இல்லைன்னா டென்ஷனாகவே இருக்கும். ஐயோ இவர் அப்படி சொல்லிட்டாரா, ஐயோ இவர் இப்படி சொல்லி இது பண்ணிட்டாரா, எவன் வந்தானே எவன் போனான்னு நம்ம சந்தோஷம். ரிலேஷன்ஷிப், உறவுகள். என்ன கேட்டாங்க, முதல் முதல்ல சொல்லித்தர வேண்டியது உறவுங்க. ஒரு அப்பா பொண்ணுகிட்ட எப்படி பழகுறதுன்னு தெரியலைங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட எப்படி பழகுறதுன்னு தெரியலைங்க, பார்ட்னர்ஷிப்பு ஃப்ரெண்ட்ஸு யாருக்குமே தெரியலைங்க, ரெண்டு மனுஷன் பழகுறதே தெரியலைங்க. அதாங்க எல்லாம் அன்ஹாப்பி காரணம். ரெண்டு பேர் எப்படி பழகுறதுன்னு சொல்லித்தரேங்க. அது தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாத்துக்கிட்டையும் பழகலாங்க, ஜாலியாக இருக்கலாங்க. உறவுகள், ரிலேஷன்ஷிப் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்புறம் ஆன்மீகம். ஆன்மீகம் மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆணியே புடுங்க வேண்டாம்னு தெரிஞ்சிடும். இல்லைன்னா நான் தான் பண்றேன், ஐயோ அப்படி பயங்கர ஈகோவாக இருக்கும். நம்ம இல்லைன்னா வீடு இல்லை கம்பெனின்னு நினச்சிட்டு இருப்போம். நம்ம இல்லைன்னா தான் வீடும் கம்பெனியும் ஒழுங்காக நடக்கும்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ஜாலியாக இருப்போம். ஆன்மீகம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். கல்வி, இவ்வளவுதாங்க விஷயம். பாருங்க, 21 வந்துருச்சு. இந்த 21 விஷயத்துல யார் தெளிவா இருக்கிறாங்களோ அவங்க ஹாப்பியா இருப்பாங்க. இந்த 21 விஷயம் யாருக்கு எத்தனை புரியலையோ, இந்த திருவிழா படத்துல தருமி சொல்ற மாதிரி, மன்னா பாடலில் எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி பரிசு பொருள் கொடுங்கன்னு சொல்ற மாதிரி, இந்த 21 விஷயத்தில் எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்களோ அவ்வளவு ஹாப்பியா இருப்பீங்க.
ஒவ்வொன்றா சிம்பிளாக பார்க்கலாங்க. விதைகள் ஏங்க, இதை பற்றி எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னு கேட்டால் நல்லா கவனிங்க. பாரம்பரிய விதைகள்லாம் உருவான பொருளை சாப்பிட்டா எல்லா நோயும் குணமாகும். பாரம்பரியம் மாற்றப்பட்ட ஹைபிரிட் மரபணு மாற்றப்பட்ட விதைகளை உணவு சாப்பிட்டா நோய் வரும். அப்புறம் வந்ததுக்கு அப்புறமா வந்துருச்சு வந்துருச்சுன்னு என்னங்க பண்றது? புரிஞ்சுக்கங்க. எல்லாரும் என்ன கத்துக்கணும்னா, பாரம்பரிய விதைன்னா என்னன்னா, நாம் எல்லாரும் தப்பா புரிஞ்சிருக்கிறோங்க. பாரம்பரிய விதைன்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு? அரிசி, அதான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, பாரம்பரிய விதைன்னு சொன்னோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வருது அரிசி மட்டும்தான். ஆனா நம்ம பயன்படுத்துறது அரிசி மட்டும் இல்லை, பாவக்காய் பயன்படுத்துறோம்ல, அதுலேயும் பாரம்பரிய விதை வேணும். தக்காளி, தேங்காய், வெண்டைக்காய், பருப்பு. புரிஞ்சுக்குங்க, நம்ம தப்பா புரிஞ்சிருக்கிறோம். பாரம்பரியம் விதைகள்னு சொன்னோடனே என்ன கேட்டா எல்லாரும் வந்து அரிசியை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. அதை மட்டும் மாத்தி பிரயோஜனம் இல்லைங்க. சரி, அரிசி மட்டும் பாரம்பரியம் வாங்கிட்டீங்க. ஒரு குழம்பு, ஒரு வீட்டில் சாப்பாடு குழம்பு ரசம் வைக்கிறீங்க. சீரகம் வந்து ஒரு ஹைபிரிட் போடுறீங்க, வெந்தயம் ஹைபிரிட் போடுறீங்க, பச்சை மிளகா ஹைபிரிடு. அப்போ அந்த பாரம்பரிய அரிசி போட்டு என்னங்க பிரயோஜனம்? அப்போ எல்லா விதைகள்லையும் பழங்கள், காய்கறிகள், உணவுப் பொருட்கள் எல்லாத்துலேயுமே பாரம்பரிய விதை வரணும். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் முதல்லன்னா, ஒன்று சொல்லட்டுங்களா? பாரம்பரிய விதைகளை சாப்பிட்டாலே ஹாப்பியாக தான் இருப்பீங்க. நான் அடிச்சு சொல்றேங்க, சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் தெரியுங்கிறங்க. 100 நாள், 100 நாள் வெறும் பாரம்பரிய பொருளை மட்டுமே சமைச்சு சாப்பிடுங்க. 100 நாள்ல ஹாப்பியா மட்டும்தான் இருப்பீங்க. யார் ஃபோன் பண்ணாலும் வாழ்க வளமுடன், சௌக்கியமா, பேஷ் பேஷ், பிரமாதம்னு பேசிட்டு இருப்பீங்க. அடுத்து 101வது நாள்ல குப்பை சாப்பாடு சாப்பிடுங்க. ஏய் யாரா நீ, அறிவு கிட்ட போன வீடு வந்தன மூஞ்சியோட இப்படிதான் பேசிட்டு இருக்கு. அது நமது குணம் அல்ல, உள்ள போற விதையோட குணம். என்னங்க? ஆமாங்க, புரிஞ்சுக்கங்க. நான் சும்மா சொல்லிங்க, நான் ப்ராக்டிக்கலாக அனுபவிச்சுட்டு சொல்றேங்க. பாரம்பரிய விதைகள்ல இருக்கிற ஒரு பொருளை சாப்பிட்றப்போ இதுக்கு என்ன வித்தியாசம் நான் ப்ராக்டிக்கலாக பல வருஷம் ரிசர்ச் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு பேசிட்டு இருக்கேன்னு சொல்றேங்க. எனக்கு அப்படிதான் இருக்குன்னு சொல்றேங்க. அப்ப நம்ம என்ன கத்துக்கணும்? பாரம்பரிய விதைகளை தெரிஞ்சுக்கிட்டா அதை பயன்படுத்தினா ஹாப்பியா இருக்கலாம். ஒன்று. ரெண்டு, விதை மட்டும் மண்ணுக்குள்ள பாரம்பரியம் போட்டால் பத்தாதுங்க. அது விவசாயம் பண்ணும் பொழுது கெமிக்கல் உரங்களை பயன்படுத்தக்கூடாது. இப்போ கெமிக்கல் உரங்களை பயன்படுத்தினா அது உள்ளே போகும்போது அதோட தன்மையை காட்டும் இல்லைங்களா? அப்போ நான் ரெண்டாவது என்ன கற்றுக்கணும்? விவசாயம். பல பேர் நினைக்கிறது தெரியுமா, விவசாயம் நான் ஏன் கற்றுக்கணும், நான் வேற வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்னா. புரிஞ்சுக்கங்க, விவசாயம் என்பது வேலைக்காக கற்றுக்கொள்வதல்ல, நான் வாழ்க்கைக்காக கற்றுக்கொள்வது.
விவசாயம் தெரிஞ்சா என்ன பண்ணுவோம்னா, சாப்பிட்ற உணவை நல்லதா செலக்ட் பண்ணுவோம். அதுக்காக என் பையன் ஒன்றும் விவசாயம் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அவன் இன்ஜினியரிங் படிக்க வைக்க போறேன்னா, இன்ஜினியரிங் படிக்கிற ஒருத்தன் இட்லி சாப்பிட மாட்டானா? சமையல் கட்டு வர மாட்டானா? தோசை சாப்பிட மாட்டானா? சட்னி வச்சுக்க மாட்டானா? அப்போ அதில் பச்சை மிளகா இருக்குல்ல, அதில் வெந்தயம் இருக்குல்ல, அதோட உணவு விவசாயம் தெரிஞ்சுக்கணுமா இல்லைங்களா? புரிஞ்சுக்கங்க. விவசாயங்கிறது பிஸ்னஸுக்காக படிப்பாக கற்றுக்கிறது இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு தேவைங்கிறாங்க. முதல்ல என்ன கற்றுக்கணும்? விதைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விவசாயம் தெரிஞ்சுக்கணும். மூணாவது மேனுஃபேக்சரிங் ஆஃப் மெட்டீரியலுங்க. இந்த விவசாய நிலத்திலேருந்து வீட்டுக்கு வரக்குள்ள பண்ற கந்தர கோலம் இருக்கு இல்லைங்களா, கெடுத்து குட்டிச்சோறு பண்ணிடுறாங்க. இங்க அழகா கோதுமை விளையுது, கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது தானே. அந்த கோதுமை எடுத்துட்டு போய் ரெண்டா பிரிக்கிறது, மைதா மாவு, கோதுமை மாவு, சம்பா ரவை, வெள்ளை ரவை, எதை கொண்டு போனாலும் எட்டா பிரிக்கிறது. அரிசி எடுத்துட்டு போறது, அதை பாலிஷ் பண்றது, அது புண்ணாக்குன்னு வெளியே விற்கிறது. அந்த புண்ணாக்கு எடுத்துட்டு போயிட்டு ரிஸ்க் செஞ்சு நமக்கே, ரஸ்க் செஞ்சு நமக்கே கொடுக்கறது. அந்த புண்ணாக்கு எடுத்துட்டு போய் ஹார்லிக்ஸ் செஞ்சு கொடுக்கறது. புரிஞ்சுங்களா? அரிசியை பாலிஷ் பண்றாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு குப்பைன்னு சொல்றாங்கல்ல, தவிடு, புண்ணாக்கு. நம்மளை திட்டுவாங்க இல்லையா, புண்ணாக்கு போடா புண்ணாக்குன்னு திட்டு நம்ம கூட கோவம் வருவே, இன்னும் புண்ணாக்குன்னு சொல்லிட்டான்னு என்ன சொல்லுங்க, நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா புண்ணாக்குல தான் எல்லா சத்து இருக்கு. அரிசியில் இருக்கிற அந்த பிரவுன் கலர் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அதுல தான் ஃபைபரு. இப்போ சொல்றாங்க இல்லைங்களா, இதுல ஃபைபர் இல்லை, அது இல்லை, இதுல இல்லை, எல்லாம் இருக்கு. அதை எடுத்துட்டு போய் ஒருத்தன் அதை ஒரு மிஷின்ல போட்டு ஒரு எண்ணெய் தயாரிக்கிறான். அந்த எண்ணெய்க்கு பேர் தான் ரைஸ் பிரான் ஆயில். இத்தனை வருஷமா எல்லாரும் ரைஸ் பிரான் ஆயில்னு சொல்லி வாங்குறோமா இல்லைங்களா? என்னைக்காவது யோசிச்சோமா ரைஸ் பிரான் ஆயில்னா என்ன? தமிழ்ல சொன்னா அரிசி புண்ணாக்கில் எடுக்கப்பட்ட எண்ணெய். அப்போ அரிசியை ஒழுங்கா நம்ம சாப்பிட்டுருந்தா நமக்கு எல்லா சத்தும் கிடைச்சிருக்கும். அதை பாலிஷ் பண்றாங்கிற மேல எடுத்து அதை கொண்டு போட்டு எண்ணெய் தயாரிச்சு அதை டப்பால போட்டு விற்று அந்த புண்ணாக்கு எடுத்துட்டு போய் பிஸ்கட்டு, ரஸ்க்கு, ரிஸ்கெல்லாம் செஞ்சு அதை வச்சுட்டு இருக்கானுங்க. அப்புறம் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கால்சியம் இல்லை, அயன் இல்லை, உங்களுக்கு அறிவில்லை அப்படின்னு அவன் சொல்றான். அப்புறம் அவங்ககிட்டயும் வைட்டமின் மாத்திரை வாங்கி சாப்பிட்றது. ஸோ புரிஞ்சுக்குங்க. அப்போ விளை நிலத்திலிருந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு கூத்து நடக்குது இல்லைங்களா? அது தெரிஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம்? இனிமேல் மிளகா பொடி கடையில் வாங்க மாட்டோங்க, நம்மளே அரைப்போங்க. ஸோ புரிஞ்சுக்குங்க. பொருள் சமையல் ரூம்ல பொருள் வச்சிருக்கீங்கல்ல, அதெல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா இனிமேல் கடையில் போய் வாங்கவே மாட்டீங்க. நீங்க வேணா பாருங்க, பேரிச்சம்பழ கம்பெனியில வேலை செய்யற ஒருத்தர் வீட்டுல பேரிச்சம்பழம் சாப்பிடவே மாட்டார். அவருக்கு தெரியும் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு. ரைஸ் மில்ல வேலை செய்யறவர் அவரு அந்த ரைஸ் சாப்பிட மாட்டார். மினரல் வாட்டர் கம்பெனியில வேலை செய்யற யாருமே மினரல் வாட்டர் குடிக்க மாட்டாங்க. பால் கம்பெனியில வேலை செய்யற யாருமே பால் சாப்பிட மாட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது?
நம்ம இன்னும் அந்த மேனுஃபேக்சரிங் பார்க்கலன்னு தெரியுது, பார்த்துட்டா சாப்பிட மாட்டோம். அப்போ பொருள் தயாரிப்பு தெரிஞ்சா நம்ம செலக்ட் பண்றது ஈஸியா இருக்குமா? அப்ப நம்ம கடைக்கு போகும்போது என்ன பண்ணுவோம்? இது சரியில்லைன்னு முடிவு பண்ணி நல்ல பொருள் வாங்குவோமா இல்லையா? அப்ப என்ன தெரிஞ்சுக்கணும்? விதைகளை தெரிஞ்சுக்கணும், விவசாயம் தெரிஞ்சுக்கணும், பொருள் தயாரிப்பு தெரிஞ்சுக்கணும். மூணாச்சு. நாலாவது சமையல் தெரிஞ்சுக்கணும். உடனே எல்லாத்துக்கும் தம்பி என்ன நீ நாங்கெல்லாம் எத்தனை வருஷமா சமைச்சிட்டு இருக்கோம், சமையல் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன்னு கேட்கலாம். புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு சமையல் சுவையா செய்ய மட்டும்தான் தெரியும், சத்தா செய்ய தெரியுமா? இதான் கேள்வி. நம்ம எல்லாம் எப்படி சமையல் கத்து வச்சிருக்கிறோம்னா எதை எதையும் போட்டா சுவையா இருக்கும். என்னைக்காவது ஒரு பொருளை சமைக்கும் பொழுது சத்து குறையுதா அதிகமாகுதான்னு ரிசர்ச் பண்ணியிருக்கீங்களா? உதாரணத்துக்கு முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸை தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஹோட்டல்ல தண்ணி அப்படியே கீழே ஊத்திட்டு அந்த முட்டைக்கோஸை சட்டியில போட்டு கலந்து முட்டைக்கோஸ் பொரியல் வைப்பாங்க பார்த்தீங்களா? நான் அதை சாப்பிட்டேன்னா டல்லாயிரும். ஏன்னா ஒரு பொருளை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்தால் பொருளில் உள்ள சத்து தண்ணீருக்கு வந்துவிடும் என்ற அடிப்படை தெரிஞ்சிருக்க வேண்டும் சமையல் செய்பவர்களுக்கு. அரிசியை தண்ணியில போட்டு நல்லா கொதிச்சு ஃபுல்லா வடிச்சிடுறாங்க கஞ்சி. அப்புறம் சக்கையை சாப்பிட்றது. எங்க வீட்டில் வடிச்ச கஞ்சி, வடிச்ச சாப்பாடு தான் கஞ்சி. அது குப்பையில் ஊற்றிட்டோம், ஐயோ எனக்கு கொடுங்க நான் குடிச்சா நல்லா இருப்பேன். புரிஞ்சுக்குங்க, அந்த கீழே ஊத்துற கஞ்சி தாங்க சத்து. ஒரு பொருளை நல்லா கவனிங்க, புரியுற மாதிரி சொல்றேன். டீ தூளை போட்டு தண்ணி கொதிக்க வச்சு வடிகட்டுறீங்கல்ல, வடிகட்டி டீ தூளை மட்டும் சாப்பிட்றீங்களா தண்ணி குடிக்கிறீங்களா? ஏன் டீ தூள் இருக்கிற சத்து தண்ணிக்கு வந்துருச்சா? அந்த கசடு டஸ்ட்டு கொண்டு வந்து குப்பையில போடுறோமா? இதுல என்ன காமெடினா, டீ தூள் விற்கிறானல்ல அவனே டஸ்ட்டை தான் கொடுக்குறான். அவன் சொல்லும் போது சொல்லியே கொடுக்குறாங்க, super dust tea, premium dust tea. அவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும், அதை வாங்கி சாப்பிட்ற நம்ம எவ்வளவு முட்டாளா இருக்கும். ஒருத்தன் பிரீமியம் டஸ்ட் டீன்னு டஸ்ட்னு சொல்லி விற்கிறாங்க நம்ம ஊர்ல. நீங்க சொல்லுங்க, அப்ப டீ தூளை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சா டீ தூள் இருக்கிற சத்தெல்லாம் தண்ணிக்குள்ள வருதா? வடிகட்டுறோமா? இதே கான்செப்ட் தானே எல்லாத்துக்கும் வரணும். புரிஞ்சுக்கங்க, காய் உணவுப் பொருளை கொதிக்க வைத்து விட்டு தண்ணீரை கீழே ஊற்றக்கூடாது. இது சமையல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய சத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அடுத்தது, அடுப்பு எவ்வளவு வேகமா எரியுதோ அந்த அளவுக்கு உணவுக்கு சத்து குறையும். அடுப்பு எவ்வளவு சன்னமா சிம்மில் வச்சு சமைக்கிறோமோ அவ்வளவு சத்து கிடைக்குங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமெல்லாம் இருக்குது. அப்போ இனிமேல் யாராவது சமையல் செய்யும் பொழுது அது சுவையா இருக்கிறத மட்டும் யோசிக்காம சத்து குறையுதா அதே அளவு இருக்கான்னு செக் பண்ணுங்கிறேன். அப்போ சமையல் கத்துக்கணும். ஒரு சில வீட்டில் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டோன்னா அப்படி கண்ணெல்லாம் பளிச்சுன்னு தெரியுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா சத்து போகாம சமைச்சிருக்காங்க. இன்னொரு வீட்டில் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு முடிச்சுன்னு இப்படி ஆயிரும், செத்து போன மாதிரி சமைச்சிருக்காங்க. குறிப்பா ஹோட்டலுங்க, என்னை கேட்டால் ஹோட்டல் வச்சிருக்கவங்க ரிக்வெஸ்ட் பண்றேன், ஹோட்டல் முதலாளிகளே, ஒரு வருடம் உங்கள் ஹோட்டலில் மட்டும் சாப்பிடுங்கள், உயிரோடவே இருக்க மாட்டீர்கள். வேற எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது, உங்க ஹோட்டலோட மட்டும்தான் சாப்பிடணும். அது உங்களுக்கு ஸ்பெஷலாக செய்யக்கூடாது, எல்லாத்துக்கும் கொடுக்க சாப்பிடணும். உயிரோடு இருக்கவே மாட்டீங்க, புரிஞ்சுக்குங்க. அப்போ ஏன் நம்மளாம் நல்லா இல்லைன்னா சமையல் யாருக்கும் தெரியல, அதை கத்துக்கணுமா இல்லையா? விதைகள் மனப்பாடம் பண்ணிக்கங்க. எதுக்கு நாங்கள் அங்கிருந்து வருது விதைகள், விவசாயம், மேனுஃபேக்சரிங் ஆஃப் மெட்டீரியல், வீட்டுக்கு வந்துருச்சு சமையல். அடுத்தது சமையல் செஞ்சாச்சு, எப்படி சாப்பிட்டா அது ஒழுங்கா ஜீரணமாகும், இதை கத்துக்கணுங்க. பசி எடுத்து சாப்பிட்டா ஜீரணமாகும், உடம்புக்கு தெம்பு கிடைக்கும். பசி இல்லாமல் சாப்பிட்டால் வியாதி வரும், ஜீரணமாகாது. பற்களுக்கு நன்றாக வேலை கொடுத்து கூழ் மாதிரி அரைத்து சாப்பிட்டால் உடம்புக்கு சத்து கிடைக்கும். பற்களுக்கு வேலை கொடுக்காமல் கப்பு கப்புன்னு முழுங்கி விட்டால் சத்து கிடைக்காது. எச்சில் கலந்து சாப்பிட்டால் உடம்புக்கு சத்து கிடைக்கும், எச்சில் கலக்காமல் சாப்பிட்டால் சத்து கிடைக்காது. பிடித்த உணவை சாப்பிட்டால் சத்து கிடைக்கும், பிடிக்காத உணவை சாப்பிட்டால் சத்து கிடைக்காது. ரீசண்டா இந்த பாரம்பரிய உணவு சாப்பிட்றேன்னு நம்ம சில பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பல பேர் நல்லாவே இல்லை. நான் டெய்லி கருப்பு கவுனி அரிசி தாங்க சாப்பிட்றேன், சாயந்தரம் மில்லட் சாப்பிட்ற சொல்றாங்க, யாரும் நல்லா இல்லை. ஏன் நான் புரிஞ்சுக்கங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். நல்லதை சாப்பிட்டாலாம் நல்லா இருக்க மாட்டீங்க, பிடிச்சதை சாப்பிட்டாதான் நல்லா இருப்பீங்க. அப்ப என்ன பண்ணணும், நல்ல பொருளாகவும் இருக்கணும், அது உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், அதை மட்டும் சாப்பிடுங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. உடனே ஹீலர் பாஸ்கர் பிடிச்ச பொருளை சாப்பிட்றாரு சொல்றாருன்னு சொல்லிட்டு கண்டதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதையும் சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. நல்ல பொருளா இருக்கணும், பிடிச்ச பொருளா இருக்கணும், ரெண்டுமே இருந்தா சாப்பிடுங்கிறேன். நல்ல பொருளை பிடிக்காமல் சாப்பிட்டால் நோய் வரும், பிடித்த பொருள் கெட்ட பொருளாக இருந்தால் நோய் வரும். பல பேத்துக்கு புரிஞ்சிருக்கும், பல பேத்துக்கு புரிஞ்சிருக்காது. கொஞ்சம் நல்லா வார்த்தை கவனிங்க. நல்ல பொருள்னு சொல்லி பிடிக்காம சாப்பிட்டா உடம்பு டல்லாகும், ஹாப்பியா இருக்காது.
கெட்ட பொருள் பிடிச்சி சாப்பிட்டாலும் நல்லா இருக்க மாட்டோம். எதுக்கு தெளிவாக சொல்கிறேன், ஏன்னா பிடிச்சதை சாப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா ஒரு ஊரில் அப்படிதான் ஒருத்தர் நம்ம பாட்டுக்கு மீட்டிங்கில் பிடிச்சதை சாப்பிடுங்க நல்லா இருப்பீங்கன்ட்டார். நேராக போய் கோட்டை அடிச்சுட்டு வந்துட்டார். நீங்க தானே சொன்னீங்க பிடிச்சி சாப்பிடுங்க அப்படிங்கிறது. அதுக்கு தான் ஒரு ஸ்டார் போட்டு சப்ஜெக்ட் டு கண்டிஷன். பிடிச்சிருக்கணும், நல்லதாக இருக்கணும். புரிஞ்சுக்குங்க, இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ரீசெண்டாக பாரம்பரிய அரிசி சாப்பிட்றேன், இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பிடிக்காத உணவை பாரம்பரிய கஷ்டப்பட்டு சாப்பிட்றீங்க, அதான் டல்லாக இருக்கீங்க. நோட் பண்ணிக்கோங்க, பிடிச்சும் இருக்கணும், நல்ல பொருளாக இருக்கணும். சாப்பிட்டு பாருங்க, நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு நான் வரேன், உடனே இடியாப்பம் தேங்காய் பால் செஞ்சு வச்சிருக்கீங்க, ஹீலர் பாஸ்கர் வராரு அப்படின்ட்டு. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. உடனே என்ன சார் ஹீலர் பாஸ்கருங்கிறீங்க, இயற்கையை பற்றி பேசுறீங்க, இடியாப்பம் தேங்காய் பால் ஏன் சார் நல்லதானு கேட்டால், நல்லதாங்க, எனக்கு பிடிக்காதுங்க, பிடிச்சி போச்சு. புரிஞ்சுங்களா? எது பிடிக்குதோ அதுவே நமக்கு மருந்து. குழந்தைகளும் ஞானிகள் மட்டும் பிடித்தது மட்டும்தான் சாப்பிட்றாங்க, நல்லா தாங்க இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, வேற எதுவுமே பிடிக்கல, சாப்பாட்டையாவது பிடிச்சு சாப்பிடலாமா இல்லையா? புரிஞ்சுக்கங்க. பிடிக்காதவங்களோட இருக்கிறோம், அது காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு சாப்பாட்டையாவது பிடிச்சி சாப்பிட்டுக்கலாமா இல்லையா? ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கு, அட்லீஸ்ட் இதாவது. அதுவும் பிடிக்கல, அப்புறம் என்னது, எதுக்கு தான் வாழணும்? சரி, அதைத்தான் மாற்ற முடியாது, இதே மாற்றிட்டு போகலாம் இல்லையா? பசி எடுத்து சாப்பிடணும், உதட்டை மூடி சாப்பிடணும், எச்சில் கலந்து சாப்பிடணும், நல்லா மென்று சாப்பிடணும். டிவி பார்த்துட்டு சாப்பிடக்கூடாது, செல்போன் பார்த்துட்டு சாப்பிடக்கூடாது, புக்கு படிச்சுட்டு சாப்பிடக்கூடாது. பிடிச்ச உணவு சாப்பிடணும், நல்லா மென்று சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாருங்க, அன்னைக்கு ஹாப்பியாக இருப்பீங்க. விதைகள், விவசாயம், பொருட்கள் தயாரிப்பு, சமையல், உணவு சாப்பிட்டாச்சு, உள்ள போயிடுச்சு. அடுத்தது இந்த உடம்பு என்ன தெரியுமா பண்ணும்? உள்ள போன உணவை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் கழிவா மாறும் இல்லையா? உடம்பு கழிவுகளை வெளியேற்றுகிறது ஆட்டோமேட்டிக். தமிழ்ல தன்னிச்சையாக சுயமாக கழிவு வெளியேற்றுது. எப்படி வெளியேற்றுது? வியர்வை வழியா வெளியே வருது, சளி வருது, இருமல் வருது, மூக்கு ஒழுகுது, வாந்தி வருது, வயிற்றால போகுது. இதெல்லாம் என்ன தெரியுங்களா? நோய் கிடையாதுங்க, உடம்பு கழிவுகளை வெளியேற்றுது. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? சளி வந்தா போதும், 2 நாளா சளி வந்துகிட்டே இருக்கு. அந்த சளி சொல்லு, நான் தான் வெளியே போறேன்ல, விட்டுட்டு போக வேண்டியது தானே, உன்னை யார் இழுக்க சொன்னா அப்ப 2 நாள் வருவேங்குது.
சளி வந்தா சிந்தணும், மூக்கு ஒழுகுனா சிந்தணும், வேர்வை வந்தா தொடச்சிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கெல்லாம் வைத்தியெல்லாம் பார்க்க வேண்டாம். வேர்வை வருதுன்னு சொல்லி பவுடர் தூக்கி உள்ள கொட்டிக்கிறது. பவுடர் யூஸ் பண்றீங்கல்ல நிறைய பேர், அந்த பவுடர் எப்படி தயாரிக்கிறாங்க தெரியுமா? மறுபடியும் போவோம். பவுடர் கம்பெனியில் வேலை செய்யற யாருமே வீட்டில் பவுடர் பயன்படுத்த மாட்டாங்க. ஜல்லி கல் இருக்குல்ல, அதை நல்லா அரைச்சு அதான் பவுடர். கேட்டு பாருங்க, ஜல்லிக்கல்லை நல்லா அரைச்சு சென்ட்டு போட்டு கொடுக்குறாங்க. அதை போட்டால் வேர்வை தோரமெல்லாம் அடைச்சிரும், வேர்வை வரவே வராது. அது உள்ளுக்குள்ளேயே தங்கிட்டு எல்லா நோயும் உண்டு பண்ணும். மலம் வருது ஒருத்தருக்கு, காலையில தண்ணி தண்ணியா மலம் வருது, பிச்சு புடுங்கிட்டு போகுது. உடனே ஐயையோ ஐயையோ போகுதே, 4 முறை போகுதே, எதுக்கு பயப்படுறீங்க? இப்ப என்ன மானம் போச்சா மறுவாத போச்சா? மலம் தானே போகுது. இன்கமிங் மட்டும் டைம் பார்த்து உள்ள போச்சா இல்லையா? அவுட் கோயிங் வந்து இப்ப என்ன பிரச்சனை? 8 மணி ஆச்சு, ஐயோ 4 இட்லி, 2 மணி ஆச்சா சாப்பாடு குழம்பு ரசம், 4 மணி ஆச்சா ஒரு வடை சாப்பிட்டுன்னு டைம் பார்த்து உள்ள போட்டோமா இல்லையா? அது வெளியே வந்தா இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? டெய்லி ஒழுங்கா மலம் போறவங்களுக்கு வயித்தாலையெல்லாம் போகாது. எப்ப தெரியுமா போகும்? குடல்ல குப்பை அடைச்சிக்கிட்டு கப்பு அடிக்குமில்ல அந்த உடம்பு குடல், ஐயோ தாங்க முடியலப்பா கப்பு, 4 நாள் சாப்பிட்டதெல்லாம் அடைச்சு கிடக்குதுன்னு உடம்பே ஒரு முடிவெடுத்து ஆடி கழிவு சிறப்பு தள்ளுபடி திட்டம் சொல்லி ஸ்டாக் கிளியரன்ஸ் ஒரு திட்டத்தை ஏற்பாடு பண்ணி தூக்கி வீசுது அடிச்சு. அப்பாவது வெளியே போட விட்டுட்டு போக வேண்டியதுதானே. உடனே ஓடி போய் டாக்டர் போய், டாக்டர் போகுது போகுது, அவரு மாத்திரை கொடுத்து அப்பா நின்றுச்சு. அப்ப குப்பை உள்ளே இருக்கு. அது உடம்பு பாவம், அதுவே வெளியே விட மாட்டோம், நம்மளும் அனுப்ப மாட்டோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஹெர்னியா, குடல் இறக்கம், தோல் வியாதிகள், மூளை வந்துருச்சு, பைல்ஸு, பிஸ்டுலா, இல்லை என்ன குப்பை தங்கி இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? வாந்தி வந்தா எடுக்கணும், வயிற்றால வந்தா போகணும். அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்? உடம்பு கழிவுகளை வெளியேற்றும் பொழுது சப்போர்ட்.